ஐயா வைகுண்டம் நமக்கு அருளி சென்ற அந்த அகிலத்திரட்டு அம்மானையின்படி நாம் இந்த கலியுக வாழ்வை விட்டு மேலான நன்மையான எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாத இந்த தர்மயுக வாழ்வை நாம் அடைவதற்கு ஐயா அருளித்தந்த அந்த அகிலத்திரட்டு அம்மானையிலே ஐயா வைகுண்டருடைய அந்த அவதார மகிமையை நாம் கேட்பதும் அதை சொல்வதும் அதை பாடுவதுமே இதனுடைய முழுமையான வழியாக இங்கே சொல்லப்பட்டுள்ளது. அதாவது அந்த வகையிலே ஐயா அகிலத்திரட்டு அம்மானை என்கிற அந்த ஆகமத்திலே வைகுண்ட அவதாரத்தை மட்டும் நமக்கு இங்கு சொல்லவில்லை. இந்த உலகம் தோன்றியதிலிருந்து இந்த மக்களுடைய நிலைமை, மேலும் அவற்றிலே தோன்றிய அந்த ஒவ்வொரு யுகத்திலே வாழ்ந்த அந்த நிலைப்பாடு, மேலும் அந்த ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றிய அசுரர்களுடைய நிலை, இவை அனைத்துமே சொல்லப்பட்டு கடைசியாக அந்த வைகுண்ட அவதாரத்தின் காரணத்தையும் அதனுடைய நிலையையும் இங்கே நமக்கு ஐயா சொல்லுகிறார்.